ஹே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம வந்து ஏத்தரோட 450 சீரிஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா ஏத்தரோட ஃபேமிலி ஸ்கூட்டரான ரிஸ்தா அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்ம அண்ணா ஒருத்தவரோட ரிவ்யூ தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஹைனா.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
முருகானந்தம்.
அண்ணா, உங்களை இது பண்ணிக்கங்கண்ணா. வண்டி எப்போ எடுத்தீங்க, எவ்வளோ ஓட்டியிருக்கீங்க?
வணக்கம், நான் முருகானந்தம் பேசுகிறேங்க. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்லேருந்து. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆடி நோம்பிக்கு முந்தின நாள் வண்டி எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு 7,000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டேன்.
7050, 7050.
7,051 கிலோமீட்டர் ஓடிக்குது.
பேசுங்க பேசுங்கண்ணா. 7051 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கீங்க இல்லைண்ணா? ஓகே ஓகே.
7,051 கிலோமீட்டர் ஓட்டிக்கிறேன்.
ஆனால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முன்னாடி வந்து ஏத்தரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஃபஸ்ட்டே புக் பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ அது என்னென்னா எனக்கு ஃபோர்ட்ஸ் மாடல்காட்டி அது கொஞ்சம் எடுக்க முடியும், எடுக்கல. வீட்டில் எல்லாம் ஓட்டணுங்காட்டிக்காக நான் அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம். ஓகேண்ணா.
ஃபேமிலி ஸ்கூட்டர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லென்த் ஸ்கூட்டர் சீட்டு ப்ளஸ் உங்களுக்கு உள்ள ஸ்டோரேஜ் ஜாஸ்தி.
ஸ்டோரேஜ் ஜாஸ்தி.
அப்புறம் முன்னாடி வைக்கிறதுக்கு சிலிண்டரு இப்படி கமுத்து போட்டாலும் அப்படியே வச்சுக்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இந்த வண்டி எடுத்து நான் ஓட்டுறதை விட வீட்டில் தான் அதிகமாக ஓட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கிறத விட நீங்கள் அது யாருக்கு அதிகமாக ஓட்டம் இருக்கோ அவை ஓட்டுறோம்.
ம், மாற்றிக்கிறீங்க.
ஆமாம், இன்னொரு எனக்கு டிவிஎஸ் என்டார்க்கு வச்சுருக்கேன்.
தெரியும் தெரியும். நீங்கள் என்டார்க் வந்த புதுசுலேயே எடுத்தீங்க.
அது ஏன் வண்டி என்டார்க்கு எடுத்தேன்னா அது ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் வண்டி ஃபஸ்ட்டு எடுத்தேன்.
நீங்கள் எடுத்து 6 மாதத்தில் நான் எடுத்தேன்.
2018 அதுவும் ஆடி மாதம் தான் எடுத்தேன். ஆடி கம்பெனிக்கு.
ஆடினா என்ன மாதங்க இங்கிலீஷில்?
சித்திரை 1, சித்திரை 1 கரெக்டாக சித்திரை 1 போய் எடுத்தேன்.
சித்திரைனா மே மாதம் எடுத்திருக்கீங்க.
மே மாதம் ஏப்ரல்
மே மாதம் எடுத்திருப்பீங்க. நான் வந்து செப்டம்பர் 2028 18ல் எடுத்தேங்க நான்.
எடுத்தேன். சித்திரை 1 எடுத்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 10,000 அது ஓட்டுவேன் ஓட்டமே.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ அந்த வண்டி இப்போ என்ன எதனால் எடுத்தேன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு சர்வீஸ் இன்டிமேஷன் வரும், எந்த பிரச்சனையும் வராதுங்காட்டி இது வரைக்கும் ஒரு கைப்படங்காட்டி வண்டி அம்சமாக இன்னும் இருக்குது.
ம், ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் நான் ஏன் வந்து எலக்ட்ரிக் வரோம்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே எலக்ட்ரிக் வந்து ஓட்டணும் எக்கனாமிக் வந்து என்வாயன்மெண்ட் கொஞ்சம் கிரியேட் பண்ணி, ஏன்னா வந்து மாடி தோட்டம் வச்சுக்கிறேன்.
ம்,
அதில் அப்போது எனக்கு இயற்கைனா கொஞ்சம் இருக்குது பிரியம் எப்பவுமே.
பெரிய. Okay
அதனால் நான் அதனால வண்டியை சூஸ் பண்ணதே காரணம்.
okay okay
எதுக்காக இவ்வளோ நாள் வெயிட்டிங் அப்படின்னா நம்மளுக்காக அந்த வண்டி இன்னும் வரல அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணேன் இத்தனை நாளாக.
okay
இப்போ டிவிஎஸோட இருந்துச்சு, ஏன் எடுக்கலைன்னா டிவிஎஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் டிவிஎஸை வச்சுருக்கேன்.
okay.
ஆனால் வண்டி அதில் என்ன மைனஸ் 2 காரணம்னா, ஒன்று ஸ்பாட் சார்ஜ் இல்லை, இன்னொன்று ஹப் மோட்ரு.
ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லை. ரைட்ண்ணா. ஹப் மோட்ரு கரெக்டுங்க.
இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் அந்த வண்டி எடுக்கல. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வண்டி எடுத்திருப்பேன் இல்லை இதுக்கு முன்னாடியே.
கரெக்டா. ம்,
இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் இந்த வண்டி சூஸ் பண்ண காரணமே.
மிட்ரைவ் மோட்டருக்காக தான் மெயினாக அதை சூஸ் பண்ணியிருக்கீங்க.
மோட்ரு ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது, ப்ளஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கிறனால நீங்கள் வீட்டில் சார்ஜ் போடலனா கூட நீங்கள் வெளியே எங்கே வேணால் போய் போட்டுக்கலாம்.
திடீர்னு நம்ம போனோம்னா இப்போ நீங்கள் கோபி போகலாம், இந்தியாக்குள்ளே சுற்றலாம்.
எங்கே வேணா நம்பி இந்தியா ஃபுல்லாக சுற்றலாம் தாராளமாக.
கரெக்ட், நான் உண்மைதாங்க.
அதனால தான் எடுத்தது.
Right right. உங்களோட தேவை வண்டி பூர்த்தி செய்துங்களாண்ணா?
நிச்சயமாக பூர்த்தி செய்யுது.
ஓகே ஓகே ஓகேங்க. நான் பார்த்துருக்கேன்.
ஏன்
நான் உங்களோட அக்கா ஓட்டி தான் அதிகமாக பார்த்துருக்கேன். நான் என் வண்டி பார்த்தாலே எனக்கு ரிஸ்தா நம்ம ஊரில் குன்னத்தூரில் கம்மியாக தான் இருக்குது. ஒன்றும் ரெண்டோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளது ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ரிஸ்தா. அப்புறம் பார்க்கும்போதெல்லாம் சரி நீங்கன்னு நினைப்பேன்.
ஆமாம், நான் தான் ஃபஸ்ட்டு நான் திருப்பூர்லேயே ஃபஸ்ட் ஆள் நான் தான் எடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஃபஸ்ட்டு பேட்சில் ஃபஸ்ட் டெலிவரி நம்மளது தான்.
தெரியும் தெரியும். ஆமாங்கண்ணா.
இதாக தெரியலையே.
ஓகே.
ஏன்னா வந்து நான் லான்ச் பண்ண அடுத்த செகண்டே புக் பண்ணிட்டேன் அப்போவே.
அதான் ரைட் ரைட். சொன்னீங்க ஒரு சிவகுமார் அண்ணா சொன்னார், நம்ம முருகானந்தனை புக் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டுங்களா. அப்புறம் சர்வீஸ்லாம் முடிஞ்சு போலங்க. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சிருக்கு.
ஃபஸ்ட்டு 5000 சொன்னாங்க, அப்புறம் மறுபடியும் 6000 ஃபஸ்ட் சர்வீஸ் பண்ணினேன்.
ஓ, 6000 தான் பண்ணீங்க.
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் வேலை இருங்காட்டி வெளியே போக முடியல.
ஓகே ஓகே.
அங்கே அவங்க கொஞ்சம் என்னென்னா கூப்பிட்டா கொஞ்சம் பிஸியாக இருக்குது, ஒரு 2-3 நாள் ஆகுது, 2-3 நாள் ஆகுனாங்க.
இல்லை, அது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள்.
ஏன்னா இந்த நம்பிக்கை வச்சு நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ, புரியுது புரியுதுங்க.
கொண்டே விட்டு போட்டு நான் 2-3 நாள் கழிச்சு என்ன பண்ணுறேன், அப்புறம் ஒரு நாள் வந்து சரி கொண்டு வாங்கன்னு தீபாவளி முடிஞ்சு போய் வெயிட் பண்ணி ஒரு 3 மணி நேரத்தில் பண்ணி கொடுத்தாங்க.
ம் ஓகே.
வெயிட் பண்ணி அடுத்து அப்புறம் வண்டி அப்படியே வண்டி வாங்கிட்டு வந்துட்டேங்க.
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 4800 to 5200 அதுதான் உங்களுக்கு இது ஸ்லாப்.
ஆக்சுவலாக நான் கரெக்டான டைம்.
அதில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வாரண்டி கிளைம்ஸில் எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. அது ஒரு டைம் அவங்களோட மிஸ்டேக்னால நம்ம பண்ணுறதுனால பிரச்சனை இல்லைங்க.
இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து என்னன்னா ஒரு 500 கிலோமீட்டர் முன்னாடியே போயிட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
நம்ம சைடில் பண்ணால் சரி.
அப்போ தான் கரெக்டாக போய் சேரமும் கரெக்டாக இருக்கும்.
ம், ஆமாங்கண்ணா. கரெக்ட் கரெக்டுங்க.
எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் பற்றி இல்லை, எனக்கு பிரச்சனையே இல்லை.
சரிங்கண்ணா.
நல்லா அருமையாக வண்டி பிரச்சனை அருமையாக நல்லா இருக்குது.
பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா இருக்குது. நீங்கள் எப்படிங்கண்ணா ஸ்மார்ட் ஈக்கோல ஓட்டுறீங்களா இல்லை ஜிப்பில் ஓட்டுறீங்களா?
நான் கலந்து ஓட்டுவேங்க. நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் கோயம்புத்தூர் வரை போயிட்டு வந்துட்டேன், ஈரோடு 3 டைம் போயிட்டு வந்துட்டேன், அன்னூர் ஒரு டைம் போயிட்டு வந்துட்டேன்.
ஓ, ஓகே
அன்னூரில் 2 பேர் வச்சும் போயிட்டு வந்துட்டேன். ஃபுல் சார்ஜ் போட்டு 48 கிலோமீட்டர் கரெக்டாக அன்னூருக்கு போயிட்டு 2 பேர் வச்சு 10% மிச்சம் இருந்துச்சு.
ஓகே. அண்ணா
அப்பவுமே வந்துட்டுமே எங்கேயுமே போடலைங்க.
ஓ, போயிட்டு நீங்கள் எங்கே அவினாசியில் கூட சார்ஜ் போடலீங்க? ஓ,
போயிட்டு வந்து 10% இருந்தது. அதுலேயும் ஜிப் மோடில் அப்பப்போ ஆல்டர்னேட் பண்ணி போயுமே
போயுமே உங்களுக்கு நல்ல ரேஞ்ச் கிடச்சிருக்குது. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, இப்போ ரேஞ்சோட டாபிக்ல வரலாங்க. ஏன்னா யூஸ்வலாக வந்துட்டு நான் 450ன்னு வரும்போது ரேஞ்சு நான் கடைசி சிவகுமார் அண்ணாட்ட மட்டும் தான் ரேஞ்சை பற்றி ரொம்ப இதாக கேட்டேன். ஏன்னா அவர் வந்து ஒய்ஃபு, பாப்பா, தம்பி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போகிறது.
எல்லாமே குழந்தைய வச்சு போடுறாங்க.
ஸோ அதே சினாரியோட வந்து நீங்களும் இருக்கீங்க. உங்களுக்கு எப்படிங்கண்ணா ரேஞ்ச் எப்படி அவங்க சொன்ன அளவு கிடைக்குதா இல்லை எப்படி அது கிடைக்குதுங்க?
இல்லை, கண்டிப்பாக தாராளமாக கிடைக்குது, கிடைக்குது.
எவ்வளோ கிடைக்குதுங்கண்ணா ஒரு சார்ஜுக்கு உங்களுக்கு?
நீங்கள் ஜிப் மோட்லேயே போட்டாலுமே நீங்கள் சிங்கிள் போனீங்கன்னா கண்டிப்பாக 100 போகலாங்க, 100 போகலாங்க.
கண்டிப்பாக 100 போகலாம். ஓகே ஓகே. உங்களுக்கு ஹெச்ஆர் மாடல் தானேங்க?
நான் ஆமாம், இது ரெண்டு பேர்த்து வச்சு நான் 100 போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு அப்பவும் 10% மிச்சம் இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
அத்தனைக்கு 2 பேர்த்து வச்சு நீங்கள் ஈகோ மோடில் ஃபுல்லாக போகலைங்க. நான் 3 டைம் நான் ஜிப்பு மாற்றி போனேன்.
ஜிப்பு மாற்றுனீங்க. ஓகே.
ஏன்னா சில டைமில் இங்கே ஹைவேஸ் ஏறும்போது 2 பேர்த்து வச்சு கொஞ்சம் ஸ்லோ இழுக்காதுன்ட்டு ஸ்லோவாக போகும்.
ஆமாம் ஆமாங்க.
அப்போ நான் பூஸ்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவேன்,
அப்படி உங்களுக்கு மேடு ஏறும்போது நீங்கள் எக்கோவில் வச்சு போட்டிங்கன்னா சார்ஜ் ரொம்ப இழுத்துக்கும் மோட்ரு.
அதை இழுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
அதுக்கு நீங்கள் பாஸ் வச்சு போட்டே போயிருக்கல, டக்குன்னு போயிட்டு அப்புறம் நாம மறுபடியும் மாற்றிக்கலாம்.
ஜிப்பு வச்சு போட்டிங்கன்னா டக்குன்னு இதாயிரும், மாற்றிக்கலாம். ரைட் ரைட்ண்ணா. பரவாயில்ல, உங்களுக்கு எதிர்பார்த்த ரேஞ்ச் கிடைக்குது.
இது என்னன்னா நான் லோக்கலில் ஏதாவது கல்யாணத்துக்கு பக்கத்தில் ஏதாவது மண்டபத்துக்கு போகிறதுக்கு கோயிலுக்கு போகிறேன்னா கூட ஒரு குழந்தைய ஒரு 4 பேர்த்து வச்சு கூட நாங்கள் போய் டக்குன்னு போயிட்டு வந்துடுறோம் லோக்கலில்.
ஆமாம் ஆமாங்கண்ணா, போய்க்கலாம். சீட் பெருசாக இருக்குல்லங்க,
சீட் பேசுறதுனால நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் எல்லாம் ஒல்லி தான் இருப்பான். அதான் 4 பேர் உட்காந்தா தாராளமாக நிற்கும்.
4 பேர் தாராளமாக உட்காரலாம்.
ஆனால் அவுட்டரில் போகிறதில்ல, இப்போ பக்கத்தில் எங்காச்சும் கல்யாணத்துக்கு கோயிலுக்கு எங்காச்சும் போகிறேன்னா ஈஸியாக இருக்கும்.
புரியுது புரியுதுங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க. ஆமாம், லோக்கலுக்குலாம் அப்புறம் இது பண்ணிட்டு இருக்க முடியாது. ஓகே ஓகேங்க. எப்படிங்கண்ணா பூட்டு அப்புறம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஏன்னா இதோட மெயின் செல்லிங் பாயிண்ட்டாக ஏத்தர் சொல்கிறதே அந்த ஸ்டோரேஜ் பாயிண்ட்.
ஸ்டோரேஜ் தான் இல்லை, ஃபைனல் ஸ்டோரேஜ் தான்.
இதுவும் முன்னாடி ஒரு ஃப்ரங்க் ஒன்று வருங்க,
ஏன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ஏன்னா தொட்டி கட்டி வச்சிருக்கேன்பாங்க,
தொட்டி. ஆமாம் ஆமாம்.
தொட்டி கட்டி வச்சிருக்கேன்.
வண்டி வந்த புதுசுலிங்கண்ணா கேரளால இது ஒரு வீல்ஸ் தான் இப்போ என்னமோ 16 பீரோ என்னமோ 16 பீரோ போட்டு உள்ளுக்குள்ள வச்சு ஐஸ் எல்லாம் போட்டு இது பண்ணியிருப்பாங்க.
நான் பார்த்து அதையும் வீடியோ வச்சு ஐஸ் போட்டு உள்ள அந்த சின்ன ஓட்டை மட்டும் அடைச்சிட்டு அப்படியே பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. Right right right. Service experience பற்றி சொல்லுங்கண்ணா. ஆல்ரெடி இப்போ சொன்னீங்க, பட் உங்களுக்கு நான் என்ன காஸ்ட் வைஸ் நம்ம எதுவுமே பேசல.
சர்வீஸ்
சின்ஸ் நீங்கள் வந்து ஒரு என்டார்க் வச்சிருக்கிறனால நம்ம அதையும் இதையும் ஒரு ரெட்டு கம்பேர் பண்ண மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா.
காஸ்ட் வைஸ்ன்னா பெருசாக இல்லை, ஆனால் இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸாக ஃப்ரீ கொடுத்துருக்கலாம்.
3 சர்வீஸ் ஆகுது ஒரு. ஓகே, நீங்கள் ஐஸில் கொடுக்குற மாதிரி சொல்கிறீங்க.
ஏன்னா
ம்.
கொடுத்துருக்கலாம். அது ஏன் கொடுக்கலன்னு தெரில, என்ன காரணம்னு தெரில.
இல்லை, அது டேரெக்டாக 5000 கிலோமீட்டர் அப்படிங்கிறங்காட்டி ஃபர்ஸ்ட் சர்வீஸில் நம்மளுக்கு 800 ரூபாய் நம்ம தான் ஆகுங்க.
எனக்கு 750 அவ்வளோதான் சம்திங் வந்துச்சு.
அவ்வளோதான் ஆச்சுங்க. Okay okay okay. Second அடுத்த சர்வீஸில் தான் உங்களுக்கு பேடு மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
ம்
ஃப்ரண்ட்டில். பின்னாடி உங்களுக்கு ஷூ மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பிரேக் ஷூ, ட்ரம் தானேங்க பின்னாடி பிரேக், ட்ரம் பிரேக்.
ஆமாம், ட்ரம் தான். ம்
ஆமாங்கண்ணா. ஸோ அடுத்த சர்வீஸ் தான் உங்களுக்கு ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி வருங்க. இது 750 உங்களுக்கு எப்படிங்கண்ணா கம்பேர் பண்ணும்போது என்டார் கூட கம்பேர் பண்ணும்போது
எனக்கு இது வரைக்கும் என்டார்க்கில் அதிகபட்சமே 2 ரூபா தான் செலவு வந்திருக்கு.
ஒரு சர்வீஸ்க்குங்க?
இத்தனை வருஷமாச்சு வண்டி வாங்கி, கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகும், 5 வருஷம் மேலாச்சு.
ஓகே அண்ணா, நீங்கள் பொண்ணாட்டம் வச்சுக்கிறீங்கண்ணா. எவ்வளோ ஓடி இருக்குங்க என்டார்க்கு?
என்டார் கிட்டத்தட்ட இப்போ 51 கிராஸ் ஆகுது.
51ங்க. என்னோடது 55 ஓடி இருக்குங்க. ம்.
இப்போ இது வந்ததுக்கப்புறம் அது ஓட்ட கம்மியாயிடுச்சு.
அண்ணா ஏங்க நீங்கள் வேற, நானும் தான் இதை எடுத்து ஏற்றெடுத்ததுக்கப்புறம் என்டார்க் ஏற்றெடுத்ததுக்கப்புறம் அந்த 3 வருஷம் கூடி வெறும் 4000 கிலோமீட்டரோ 5000 கிலோமீட்டரோ.
48 தான் ஓடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் இது கிட்டத்தட்ட இப்போ 7,000, நான் அது 2000 கிலோமீட்டர் ஓட்டிக்கிறேன்.
Okay ஓகே
வண்டி எனக்கு இது 7,000 கிலோமீட்டர் ஓட்டிக்கிறேன்.
okay okay. இது கொஞ்சம் குடிமகன்கள் ஏரியா, அவங்க வந்தாங்க, அதனால மரியாதைக்காக கொஞ்சம் ஒரு கேப் விட்டுட்டோம். அப்புறம் காஸ்ட் பற்றி ஓரளவுக்கு பேசணும் இப்போ. ஆனால் அடுத்து
காஸ்ட்டு பற்றி பேசணும்னா வண்டி விலை கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு வச்சு தான்
எவ்வளோ பே பண்ணீங்கன்னா? 1.75ங்களா?
1.76.
76. Correct correct.
ஏன்னா 3 பாயிண்ட்ஸ் கிலோ வாட்டுக்கு 1.76ங்கிறது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 to 15,000 எனக்கு அதிகமாக
3.7 அதிகம் தான். இல்லை இல்லை, உண்மைதாங்கண்ணா, அதுதான் நானும் அதான் சொல்ல வர்றேங்க.
தெரியுது. அப்புறம் இருந்தாலும் அந்த ஃபெசிலிட்டி கொஞ்சம் கொடுத்து அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி ஒரு ஸ்டோரேஜ் இல்லை, மெயின் மைனஸ் எனக்கு அதுதான்.
ம். ஆமாம், அதுக்கு ஏதோ 2000 ரூபாய் என்னமோ கேட்குறாங்க, ரைட்டுங்களா?
அதுக்கு இப்போ அது இங்கே ஸ்டோரேஜே இருக்குது, மறுபடியும் அதுக்கு மறுபடியும் வாங்கி மாட்டி உள்ளே அதை எங்கள் இடத்த அடைச்சிட்டு
ம். ஆமாங்க. இடத்த அடைச்சிட்டு அது இல்லாமல் அதுலலாம் விஸ்குன்னு ஃபோனை வச்சுட்டு போயிடுவோம், விஸ்குன்னு பர்ஸை வச்சுட்டு போயிடுவோம், அதெல்லாம் நடக்குங்க.
கசகசன்னு அதை பிரிஞ்சிரு மறந்துடுவான். இப்படி முன்னாடி வச்சோம்னா டக்குன்னு எடுத்து போடுவான். இப்போ அதாவது நம்ம ஷார்ட்ஸோ டிஷர்ட்டை போட்டுருக்கும் போது எல்லாம் போகிற போது வண்டிக்குள்ளே வைக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை இங்கே வைக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை விலக வேண்டியதாக இருக்குது.
ஆமாங்க.
இப்போ சின்னதாக ஒரு 1 லட்ச ரூபா வந்து லோக்கல் கம்பெனிக்காரன் வந்து தயாரிக்கிறான், ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் தயாரிக்கிறான்.
ஓகே ஓகே. ஒரு ஃப்ரங்காட்ட. ம். கரெக்ட் கரெக்ட்.
இப்போ பெரிய ஒரு ஏத்தர் கம்பெனி இவ்வளோ மதிப்புமிக்க வண்டி விட்டுட்டு எனக்கு இது மிகப்பெரிய மைனஸ் அது ஒன்று தான் எனக்கு.
கொடுத்துருக்கோணுங்க. இல்லை இல்லை, கண்டிப்பாண்ணா. இப்போ எங்களுதுலையுமே வந்து அந்த ஃப்ரங்க்குன்னு கொடுக்குறாங்க, அது 3000 ரூபா சொல்கிறாங்க.
ஃப்ரங்க் வந்து அது வந்து ஃப்ரங்க் எதுக்குன்னா அவன் நிறைய ஸ்டோரேஜ் வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து வாங்கிக்குவாங்க.
வாங்கிக்கலாம்.
இப்போ இதுலேயே ஸ்டோரேஜ் இருக்குது எனக்கு.
ம்.
இப்போ அது ஸ்டோரேஜ் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இதை ஸ்டோரேஜ் வச்சு நம்ம இதுக்கு அவங்க தேவையில்லாமல் அது மாட்டுறோம்.
கரெக்டு. ஆமாம்
அப்படிதான் ஒரு 500 1000னா கூட மாட்டலாம்.
ஆமாம் ஆமாங்க. அவங்க கேட்குற காஸ்ட் அது அதிகம் தான் கேட்டால்.
இப்போ அது கேட்குறதுனா அது நீங்கள் இப்போ ஜிப் மாதிரி இருக்குங்க. சும்மா போர்டு பண்ணி செட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்தால் கூட, இப்போ இங்கே ஒரு செட்டு இங்கே ஒரு செட் இருந்தால் இங்கே ஒரு மொபைல் அங்கே ஒரு வாட்டர் கேன் மாதிரி இருந்தால் கூட பிரச்சனையும் இல்லை.
ம். இது பண்ணலாம். ஆமாங்க.
அந்த மாதிரி இப்போ எப்படி எண்டாயிரம் கொடுத்துருக்காங்க, அப்படியே கொடுத்துருக்க பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
என்டார்க்ல ஃப்ரம் க்ளோ பாக்ஸ் அது 400 ரூபாய் என்னமோ தான்.
அது மாதிரினா பிரச்சனை இல்லை.
ஆமாங்க,
சும்மா அப்படி இங்கே ஸ்க்ரூ அங்கே ஸ்க்ரூ போட்டு வச்சுக்க மாதிரி.
கரெக்ட்ண்ணா. இல்லை நீங்கள் சொல்றது கரெக்டு தாங்க. ஒரு 10,000 ரூபா கம்மியாக விட்டுருக்கலாம். ஒரு 1.65 அந்த மாதிரி ரேட்னா பக்காவான ரேட்.
அப்புறம் என்னென்னா இன்னொன்றுன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் இல்லை.
க்ரூஸ் கண்ட்ரோல்
பெரிய வண்டியிலேயே வந்து சின்ன சின்ன வண்டியிலேயே இன்னும் நிறையா க்ரூஸ் கண்ட்ரோல்.
கொடுக்குறாங்கண்ணா.
சின்ன சின்ன வேலை அது சிப்பில்.
ஆனால் அதான் அதாங்க. இல்லைண்ணா, அண்ணா சின்ன வேலை இல்லைங்கண்ணா, சத்தியமாக சின்ன வேலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் சின்ன வேலை. நான் வந்து ஏத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி சொல்கிறேன், அவங்கள நான் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா லிட்டரலாக எனக்கும் தேவைப்படுது அவர் க்ரூஸ் கண்ட்ரோல். ஏன்னா அதிகமாக நான் லாங் ரைட்ஸு எல்லாம் போகிறேன்.
லாங் டிரைவ் போகிறீங்க நீங்கள்,
கடைசியாக கோவா போனதெல்லாம் 2 நாள் நம்ம 950 கிலோமீட்டர் ஓட்டினாங்க.
சும்மா இப்படியே முறுக்கிட்டே போனால் எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆமாங்க, மணியெல்லாம் மணிக்கட்டெல்லாம் வலிக்குங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் எனக்கும் தான் தேவை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேஃப்டி பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரல, அதனால வந்து அவங்க கொடுக்காம இருக்காங்க. இதுதான் வந்துட்டு நான் பேசின வரைக்கும் Tarun Mehta CEO and Swapnil Jain CTO 2 பேரும் சொன்ன ஒரே பதில் இதுதாங்க. இன்னும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு அவங்களால ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியல. ஆல்சோ வந்துட்டு அல்ட்ரா வயலட் அந்த EV bike இருக்குல்லங்க, அதில் வந்துட்டு நான் அவங்க CEO meet பண்ணும்போதும் நாராயண்ட்ட கேட்டபோதும் எப்போ நம்ம ஒரு க்ரூஸ் கண்ட்ரோலை அல்ட்ரா வயலட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னது அதே தான்.
ஆமாம்.
இது வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு பட்டன் கொடுக்குற வேலை கிடையாது. சேஃப்டி கன்சர்ன்ஸ் நிறைய இருக்கும்.
சப்போஸ் ஏதாவது இஷ்யூ வரும்போது
ஆனால் அவங்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நினைக்கல, ஒரு கஸ்டமருக்கு ஏதாச்சும் ஒன்றுனாலும் அது அது மொத்த ரெப்புடேஷனும் ஸ்பாயில் ஆகும்.
மொத்த வண்டியும் ஸ்பாயில் ஆகும்.
ஸோ அதனால நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் நம்ம கொடுப்போம். பட் கொடுக்கும்போது பெஸ்ட்டாக கொடுப்போம். 100% ஒரு எஃபர்ட்டோட கொடுப்போங்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் நானும் கேட்டு தான் இருந்தாங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் வேணும் வேணும் எல்லா சோஷியல் மீடியாவிலும் நாங்களும் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அவங்க இப்படி சொல்லும்போது நம்ம இதுக்கப்புறம் அதை பேசியே பிரயோஜனம் இல்லைங்களா.
பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆனால் அது உண்மைதாங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் இருந்தால் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். மற்ற பிராண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க, உதாரணத்துக்கு இந்த ஓலா, டிவிஎஸ் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேங்க. பட்
அவங்க பயப்படுறது என்னன்னா, அந்த ரேஸ் ரஃப் டிரைவிங் பண்ணுறாங்கல்ல, அவங்கனால தான் மற்றவங்களுக்கு ஏது இந்த பிரச்சனை வரும்.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க.
இப்போ நாம வந்து ஆவரேஜ் 60 மீறினா 70, ஏன்னா ரொம்ப ஏதாவது ஹைவேஸில் ஆள் இல்லை, ஆள் இல்லைன்னா போவோம், இல்லைன்னா அதுக்குமே வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாங்கண்ணா. எனக்கு எப்பயுமே ஒரு அந்த 55 to 60ங்கிறது ஏத்தரன்ட்டு இல்லைங்க.
எந்த வண்டி எடுத்தாலும் அது
ஏத்தர் எடுத்ததுக்கப்புறம் எல்லா வண்டியுமே என்டார்க்கு இருந்தப்ப கூட வாங்கின புதுசுக்கு ஜாலியாக 80-90லாம் ஓட்டிட்டு இருப்பாங்க. ஏத்தர் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ரேஞ்சு வேணும். அதுக்கப்புறம் நான் எல்லா வண்டியும், அதுக்கப்புறம் தம்பி வண்டி NS எடுத்துகிட்டு போனாலோ R15 எது எடுத்துகிட்டு போனாலும் அது ஒரு 60-70 அது ஒரு சுகமான ஒரு ஸ்பீடு. ஏன்னா இந்தியாவுக்கு அதான் அளவுங்க. அதுக்கு மேலே போனோம்னா ரோடு இல்லை.
இல்லை, அந்த கண்டிஷன் நம்ம ரோடு கண்டிஷனுக்கு அவ்வளோதான் பெஸ்ட்டுங்க. அதுக்கு மேலே போனாலும் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்காதுங்க.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் இல்லை இல்லை, அடுத்த முன்னாடி வர்றவன் தான் தீர்மானிக்கிற மாதிரி ஆயிடும். ரைட், நல்லா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். க்ரூஸ் கண்ட்ரோல் வேணும் தான். பட் ஏன் அவங்க கொடுக்காம இருக்காங்க? ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் இருக்குது பாருங்க. ஸோ இந்த சுவிட்சில் தான் ரிவர்ஸ் இல்லைன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. இது ஒரு கம்பெனிங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் ஆயிரும். ஆனில் போயிட்டு இருக்கும்போது, நிற்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இது ரிவர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஸ்லாஷ் ரிவர்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சம் ரீசன்ஸ்க்காக அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க.
டிஸ்பவுண்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் இப்போ வண்டியோட ப்ரோஸ், நீங்கள் ப்ரோஸாக என்ன நினைக்கிறீங்க வண்டியை பற்றி, Ather RIZTA பற்றி?
எனக்கு ப்ரோஸ்னால் முக்கியமாக ஞாபகத்துக்கு வர்றது புட் பேஸ் தான்.
பூட் ஸ்பேஸ் தான் அண்ணன், பூட் ஸ்பேஸ் அதுக்காகவே வண்டி எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
புட் பேஸு ப்ளஸ் வண்டியோட
லென்த்து. ஓகே ஓகேண்ணா.
லென்த்து அப்புறம் முன்னாடி ஸ்பேஸ் இருக்கனால.
ஐயோ அண்ணா, நீங்க ப்ரோ சொல்லாதீங்க, நான் ஒரு ப்ரோ சொல்ற மாதிரிங்க. அதை 1 லட்சம் ஓட்டிட்டு இந்த வண்டியில இப்படி உட்காந்து இப்படி அந்த சொகுசு இப்படி உட்காந்தோம்னா இந்த சீட்டுக்குது பாருங்க, ஒரு ஐயோ அப்போ அந்த ஒரு சுகம்ண்ணா.
இன்னொன்னு என்டாருக்கு வந்து வண்டி பெருசுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வண்டி ஓட்டிட்டு அந்த வண்டி பெருசாக தெரிஞ்சு, இந்த வண்டி ஓட்டி அந்த வண்டி எடுக்கிற எனக்கு வண்டி சிறுசாக தெரியாது, சிறுசாக தெரியுது அந்த வண்டி.
ஆமாங்க, அது சின்னதாக தெரியும். ஆமாங்க. ஆனால் இந்த சீட்டு இதில் ஒரு ஒரு சுகமான பொசிஷனுங்கண்ணா. உங்க தண்டு வடை இருக்குல்லங்க, அழகா உட்காருங்க. நீங்கள் எவ்வளோ லாங் போனாலும் வலிக்காது.
முந்தானத்து ஒரு ஜூபிட்டர் வண்டி ஒரு ஏதாச்சும் எடுக்க வேண்டியது வந்துச்சு.
ம்,
ஏறி குறை கல் மாதிரி இருக்குது. 20 கிலோமீட்டர் ஆனால் வர முடியல வண்டியை.
முடியல.
வண்டி ஓட்டு வந்தேன்.
அது அது உங்களுக்கு அது உட்கார்றத விடங்க, இப்போ எனக்கு
இதில் ஓட்டு போகும்போது நீங்கள் எத்தனை 50,000 கிலோமீட்டர் ஓட்டு போனால் தெரிய மாட்டேங்குது.
இல்லைன்னா இதில் உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் இல்லை இல்லைங்க, அதில் அந்த வைப்ரேஷன் வருது.
ஜர்க் ஆகுது அதில்.
அதனால தான் நம்ம உடம்பு வந்து இதுக்கு சொகுசு பழகிட்டோம்.
அதனால சீட்டையும் நல்லா சொகுசாக இருங்க, நல்லா குஷன் வச்சு கொடுத்துருக்க மாதிரி இருக்குது
நல்ல சீட், நல்ல சீட். எனக்கே ரொம்ப வண்டியில் பிடிச்ச சீட் எனக்கு ரிஸ்தால சீட்டு தாங்க.
சீட்டு.
நீங்கள் பூட் சொன்னீங்களே, உங்களுக்கு பூட் எப்படி, எனக்கு சீட்டு. ஓகேண்ணா. கான்ஸ்ண்ணா வண்டியில் உங்களுக்கு கான்ஸ் என்னதை பார்க்குறேன்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல முன்னாடி.
ஓகே ஓகே. ஆமாம், அது நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க, கேட்கவே இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்க முன்னாடி கொடுக்கல.
எனக்கு மெயின் ஒரு மொபைல் ஒரு ஹோல்டரு அல்லது வாட்டர் can holder கண்டிப்பாக இருக்கணும்.
அப்புறம் ரேட் ஒரு இருந்திருக்கணும்,
முன்னால் வண்டி இருந்தால் தான் அது வண்டியோட இதே ஃபுல்ஃபில் ஆகும்.
ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகுங்கிறீங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
மற்றபடி என் பெர்ஃபார்மன்ஸ் வைஸோ எனக்கு எந்த இதுவும் குறையே இல்லை.
ஓகே ஓகே,
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. 7,000 கிலோமீட்டர் ஓட்டிக்கிற இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, வரல.
எந்த பிரச்சனையும் வரலைங்க. Okay okay. நீங்கள் அந்த பேட்டரி வாரண்ட்டி இதெல்லாம் பற்றி ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா?
வாரண்டி 50,000 கிலோமீட்டர் 5 வருஷம் வாரண்டி நான் எடுக்கும்போது.
5 வருஷம் 60,000. ஆமாம், 60,000ங்க.
60,000 கிலோமீட்டர்.
Okay okay. அது உங்களுக்கு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுக்கு ஓகேவா?
இந்த ரேஞ்சுக்கு ஓகே தான், பிரச்சனை இல்லை.
ம், ஓகே தான். ஓகே ஓகே.
இப்போ அதுக்காகத்தானே ஒரு 20,000 எச்சே கொடுத்துருக்குது. இப்போ அந்த ப்ரோ சஸ்பென்ஸுக்கும் ப்ளஸ் இந்த வாரண்டிக்காகவும்.
ஆமாம் ஆமாம், ப்ரோ பேக் வாரண்டிக்காக அந்த ஒரு 20,000.
இல்லைன்னா நார்மல் 3,000 3 இயர்ஸ் தான் வரும்.
3 இயர்ஸ் 30,000 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். Okay okay. நான் எடுத்தப்பெல்லாம் எனக்கு 3 இயர்ஸ் அன்லிமிட்டெட் கிலோமீட்டர் வாரண்டிங்க.
இப்போ தான் உங்களுக்கு லிமிட் பண்ணிட்டாங்க.
இப்போ தான் லிமிடேஷன்ஸ்லாம் பண்ணிட்டாங்க. நான் அதுக்காகவே தான் 3 வருஷத்துல 1 லட்சம் ஓட்டணும் அப்படிங்கிற அளவுக்குள்ள ஒரு டைமுக்குள்ளே எடுத்துட்டேங்க.
எப்படி தான் ஓட்டுறீங்கன்னு எனக்கு தெரியல.
இங்கேங்கண்ணா அது ஓடுதுங்கண்ணா. பெட்ரோல் வண்டியெல்லாம் இருக்கும்போது எப்படிங்கன்னா நம்ம ஒரு இதாகுங்க, விஸ்கு குணத்தூர் வரணும்னா எப்படி 5 கிலோமீட்டரா, 5 கிலோமீட்டருக்கு 2 ரூபா 10 ரூபா பெட்ரோல் போகிறதுக்கு மட்டும், போக வர 20 ரூபா பெட்ரோல் முடியும்.
அது கோயம்புத்தூர் இல்லாமல் அப்படி யோசனை.
அந்த மாதிரிலாம் கணக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. இதுனா எங்கே வண்டி எங்கே சார்ஜ் எவ்வளோ 80 இருக்குதா, போயிட்டு வா அப்படி அப்படி ஒரு இதுதாங்கண்ணா.
நிறைய பக்கம் நான் சார்ஜர் எடுக்காமே போயிருக்கேன்.
அதாங்க
கோபி ஏன் சார்ஜ் அதெல்லாம் போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடல
போயிட்டு வந்துடலாம், ஒரு நம்பிக்கை தாங்க.
அப்படின்னு.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே,
அப்புறம் அப்படி இல்லைன்னா கூட சார்ஜர் இல்லைன்னா கூட வெளியே போனோம்னா நான் ஃபாஸ்ட் சார்ஜ் போட்டுக்கல, வேணா முடிஞ்சு வச்சு வேலை முடிஞ்சது.
ஃபாஸ்ட் சார்ஜ் போடுற இடத்துல போட்டுக்கலாம். ஓகே ஓகேங்கண்ணா. அப்புறங்கண்ணா இது நீங்கள் இந்த ஏத்தரோட ஈவெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது அட்டன் பண்ணியிருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சந்தர்ப்பம் கிடைக்கலிங்க. கிடைக்கும். இன்னும் 2 மாசத்துல கம்யூனிட்டி டே வரும், நம்ம எல்லாம் ஒன்றா போகலாங்க.
எல்லாம் ஒரு தடவை சொல்லும்போது நீங்கள் இந்த ஆள் கொஞ்சம் நிறைய பேர் இந்த லீவு வர முடியல, நிறைய பேர் வர முடியல அப்படின்னு சொன்னீங்க. அதனால்
அது வந்து நம்ம குரூப் ரைடுங்க.
நான் குரூப் ரைடு போடும்போது
குரூப் ரைட் பிளான் பண்ணியிருந்தோம். எங்கன்னா ஹாஸ்னூர் பிளான் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் குளிர்காலம், அப்புறம் பல விஷயங்கள், 10 பேராவது மினிமம் இருக்கணும்னு நான் பிளான் பண்ணேன். 4 பேர் 5 பேராக தான் சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஸோ அதனால நம்ம இது பண்ணியாச்சு.
அதனால் நான் அப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டேன்.
இப்போ மார்ச்சில் போகலாங்க, நம்ம மார்ச்சில் சாலிடாக போகலாம்.
எடுத்துட்டு அதுதான் வெயிட்டிங், ஒரு ரைடு போகலாம் அப்படிங்கிறக்காக தான்.
போகலாண்ணா போகலாம். கம்பல்சரி நம்ம ஹாசனூர் குரூப் ரைடு இருக்குது. மினிமம் ஒரு 10 வண்டியாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்னா எல்லா இருக்கையிலும் நான் அந்த இங்கே கர்நாடகாவில் ஒரு கோயிலுக்கு முன்னாடி நம்ம பார்டர் அந்த மலை கோயில், அது வரைக்கும் நான் வீட்லேயும் நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், போயிட்டு வந்திருக்கீங்க. Okay okay.
அதுக்கப்புறம் இந்த என்ன வண்டி கிடைக்க மாட்டேங்குது, ரைடு கிடைக்க மாட்டேங்குது.
இது கிடைக்குமா? இல்லை, சத்தியமங்கலத்தில் இப்போ சார்ஜர் பேசிகிட்டு இருக்கிறேங்க.
ம்
கோபியில் வந்துட்டு இது வந்துடும், ஏத்தர் மினி ஷோரூம் போடுறாங்க. ஸோ அது வந்துருச்சுன்னா கம்பல்சரி சத்தியமங்கலத்தில் கிரிட் வந்துடும்.
சரி சரிங்க.
அப்புறம் அங்கே ஓட்டிங்கன்னா நீங்கள் அழகாக மேலே போயிட்டு கீழே வந்து டாப் அப் பண்ணிட்டு வரலாங்க.
இப்போ அங்கே போட்டு அப்படியே போய்க்கலாம். இப்போதைக்கு எங்களுக்கு ஆனால் இப்போ போனால் 60 120 கிலோமீட்டர் வந்துடும்.
ம், ஆமாங்கண்ணா.
ஆமாம்,
சத்தியில் கொஞ்சம் டாப் அப் பண்ணிங்கன்னா நீங்கள் மேலே போயிட்டு திரும்பி வந்து சத்தியில் போட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
கரெக்டாக பண்ணிக்கிறது சரியாக இருக்குது.
ஆமாங்க. நான் லோடாக தான் போட்டுருக்கேன்.
இத்தனை நேரம் பேசிட்டு
ஓடித்தக்கு ஓடித்தக்கு வம்பா போயிருங்கண்ணா.
தண்ணி தெரியும் இந்த வாய் தொண்டை கரந்து பேசிட்டு
அவ்வளோதான், போயிடலாங்க. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், முடிக்க போகிறோம். அண்ணா, இப்போ நம்ம வீடியோவை ஒருத்தவங்க புதுசாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நானே வந்துட்டு ஏத்தர் புக் பண்ணிட்டு எனக்கு வந்து 10 நாள் டைமுங்க. ஜூலை 23ஆம் தேதி புக் பண்ணுறேன், ஆகஸ்ட் 4ஆம் தேதி தான் வண்டி கிடைக்குன்றாங்க. அந்த 10 நாள் நான் யூடியூப்ல பார்க்காத வீடியோவே இருக்காதுங்க. ஏத்தர் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் பார்த்து முடிச்சாச்சுங்க, இங்கிலீஷ் பார்த்து முடிச்சாச்சு, அடுத்து ஹிந்தி எனக்கு தெரியாது, இருந்தாலும் ஹிந்தியில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேங்க.
பார்த்தாச்சு.
அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா நம்ம முத முறையில் ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த ஒரு பயங்கிறது இருக்கும்.
நீங்கள் எதனா அதே அந்த தமிழில் எந்தெந்த சேனலுக்கு எல்லா சேனலும் பார்த்தேன்.
பார்த்தீங்க. ஸோ அதே மாதிரி பார்க்குறவங்களுக்கு அப்புறமும் ஓகே ஓகேங்க.
புக் பண்ணுறதுக்கு முன்னாடியும் புக் பண்ணதுக்கு அப்புறமும். ஆனால் நான் வண்டியை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டாங்க, தாராளமாக வண்டி எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் சஜஷன் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகேங்க. இல்லை, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வண்டி எடுக்கலாம் தாராளமாக நம்பி.
எடுக்கலாம், ஸோ நம்பி எடுக்கலாமா?
வேலை ஒரு 10 ரூபாச்சு நினச்சி போனாலும் பரவாயில்ல, எந்த ப்ராப்ளம் இருக்கா கூடாதுன்னு நினச்சிங்கன்னா வண்டி எடுங்க.
ஆமாம், ஓகே. அதே மாதிரி நீங்கள் நம்ம ஊர் இந்த ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சைடெலாம் பார்க்குறீங்கன்னா சர்வீஸ்க்குன்னு போகணுன்னா கவுண்டம்பாளையம் போங்க, சாலிடாக இருக்கும். ஈரோடு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அருண் கேரண்டி. ஓகே அண்ணா, ஒரு கன்க்ளூஷன் மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கண்ணா ஓவராலாக. ஏன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஈவிக்கு வரல, ஃபஸ்ட்டு ஒரு ஐஸ் வண்டி வச்சுட்டு ஐஸ் வெஹிக்கிள் வச்சுட்டு இப்போ நீங்கள் ஈவிக்கு மாதிரி இருக்கீங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? ஒரு
ஐஸ் வண்டினாவே நான் ஐஸ் வண்டி எடுக்கும்போதே நான் பல வண்டி பார்த்தேன்.
<laughs> ஓகே.
பல ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு டிவிஎஸ் செகண்ட் ஹேண்ட் வாங்கி அதுக்கப்புறம் புதுசு வாங்கும்போது என்டாருக்கு வந்து அது வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கும்போது இருந்ததுனால தான் ஃபஸ்ட்டு வண்டியை எடுத்தேன் நான்.
ஓகேங்க.
அது மாதிரி ஃபியூச்சர் இருக்கிற வண்டி தான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து தேடிட்டு இருக்கிறேன். அப்படி போய் அதுக்கப்புறம் நான் என்வரன்மெண்ட் பார்க்கும்போது க்ரீன் வண்டி, க்ரீன் அப்படின்னு க்ரீன் எனர்ஜி அப்படின்னா பேட்டரி வண்டி நினச்சா அவனுக்கு நான் சாலிடாக போகணும்.
ஓகே.
நிறைய நான் பார்த்துருக்கேன். நிறைய தள்ளிட்டு போகிறதோ, நம்ம சைனா வண்டி அங்கே இல்லைன்னா ஒன்றா வண்டி ஒரு நாள் 6 மாதம் தான் ஒரு வண்டி நிறுத்திடுவானுங்க.
ம் ஃபயர் ஆகிறது. ம்
இப்போ அப்படி நிறைய பார்த்து பார்த்து என்னாச்சுன்னா லோக்கல் வண்டி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற கன்ஃபார்மாக இருந்தேன்.
ஒரு பயம். ஓகேங்கண்ணா.
அப்படியே கம்பெனி வண்டி எடுத்தாலுமே நம்மளுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா வண்டி எல்லாரும் ஓட்டுற மாதிரியும் இருக்கணும். அதை பற்றி தேடினுங்க. அடுத்து இந்த 6 வருஷமாக நான் 6 வருஷமாலேருந்து தேடிட்டு இருக்கிறேன்.
அண்ணா 6 வருஷமா R&D பண்ணியிருக்கேன்.
6 வருஷமாகவே நான் வந்து வண்டி வாங்கணும் வண்டி வாங்கணும் தேடிட்டு 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த வண்டி எடுத்து நாம் இவர் ஓனர் இருக்கார், பேர் என்னங்க, அவர் ஓனர் தான் வந்து டெலிவரி கொடுத்தாரு.
சிவகுமாருங்களா?
அப்போ கூட சொன்னேன் நான், 6 வருஷத்துக்காக வெயிட் பண்ணி எடுத்த வண்டிங்க அப்படின்னு அவருடைய சாவி எடுக்கும்போது.
ஓ ஓகே ஓகே ஓகே. ராஜதுரை அந்த டீலர்ஷிப் சொல்றீங்களா?
ராஜதுரை டீலர்ஷிப்புங்க,
Okay okay okay. கொஞ்சம் ஹைட்டா மொட்டை அடிச்ச மாதிரி கட் பண்ணியிருந்திருப்பார்.
ஹைட்டாக இருப்பாருங்க.
வைஷ்ணவ்.
வைஷ்ணவ்.
ஓகே ஓகேங்க.
அப்போ எனக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் வண்டியை நான் சாவி வாங்கும்போது. ஏன்னா எனக்கு அடுத்த நாள் வந்து அந்த அன்னைக்கு ஆடி நம்பி தரணும்.
ஓகே ஓகே.
ஆடி நம்பி என் ஒய்ஃபோட பிறந்த நாள்.
ஓ
என் ஒய்ஃப் பேர் தான் எனக்கு வண்டியே எடுத்தேன் நான், கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே ஓகே.
கரெக்டாக ஆடி நம்பி அன்னைக்கு கிஃப்ட் பண்ணாங்களா.
சொன்னீங்க சொன்னீங்க.
அப்புறம் என்னன்னா நேஷனல் அந்த அன்னைக்கெல்லாம் கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் நைட்டு சாயங்காலம் ஈவெண்ட் டெலிவரி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. ஓகே
ஏன்னா அடுத்த நாள் கோயிலுக்கு போவாங்க, நம்ம காலையில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுட்டு கூடாது அப்படிங்கிற எல்லாம் கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. ஓகே.
அப்புறம் என்னென்னா இது இப்போ எடுத்ததுக்கப்புறமே இது வரைக்கும் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
வந்ததில்ல.
ப்ளஸ் வந்து நான் வீட்லேயும் ஓட்டுறாங்க. இப்போ என் பொண்ணு பழகிறது இந்த வண்டியில் தான் பழகுறாங்க.
பழகுறாங்க, நல்ல விஷயம்.
எல்லாரும் அதில் கூட பழகிறது இல்லை, இது இந்த வண்டியில் தான் பழகுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை விட வெயிட்டாக இருந்தாலுமே ஓட்டுறதுக்கு பேலன்சிங் கரெக்டாக இருக்குது வண்டி.
ஆமாம். ஒரு கம்ஃபர்ட். ஓகே ஓகேங்கண்ணா. ஆமாம், பாப்பா அளவுக்கு வந்தாலும் கால் அழகாக எட்டும்.
அந்த வண்டி இதை விட வெயிட் ஜாஸ்தி, அதை விட இது வெயிட் ஜாஸ்தி இருந்தாலும் ஏன் பேலன்ஸ் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க, மெயின் பண்ணி வச்சுருக்காங்க.
<laughs> ம் Okay okay okay.
Ice engine மாதிரி உங்களுக்கு கீழே வச்சுருக்கும்போது பேட்டரி ஸ்வாப்பிங் சிஸ்டம் தான் இங்கே இருக்கும். அப்போ வெயிட் மேனேஜ் பண்ணவே முடியாது.
ம் பண்ண முடியாது,
இப்போ கீழே இருக்கனால தான் வெயிட் மேனேஜ் கரெக்டாக இருக்குது. அதனால் அப்போ ஏதாவது லேடிஸ் ஓட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, பேலன்ஸ் பண்ணி ஓட்டுறதுக்கும்.
சமமாக இருக்கிறங்காட்டி. ஓகே ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இது வந்து ரொம்ப ஸ்லோவில் போனாலும் என்ன ஆகுன்னா வண்டி சாயாமல் போகும்.
சாயம். ஓகே ஓகே.
அந்த கண்டிஷன் இது வண்டி வந்து வண்டியில் இருக்குது.
பேலன்ஸ்டாக இருக்குங்கிறீங்க.
பேலன்ஸ் இருக்கிறனால ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் போனாலும் அந்த வண்டி மற்ற ஐஸ் வண்டியில் போனீங்கன்னா வண்டி சாயும்.
கொஞ்சம் ஒரு நம்ம கால் பேலன்ஸ் பண்ணணும்,
ஆமாம், இது அதாவது ஒரு டிராஃபிக்காக டைமில் ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் போனாலும் வண்டி கண்டிப்பாக சாயவே சாயாதுங்க, பேலன்ஸாக போகும் வண்டி.
பேலன்ஸ்டாக போகுதுங்கிறீங்க. ஓகே ஓகே, நல்ல விஷயம். சரிங்கண்ணா. சரி, ஒரே ஒரு கொஸ்டினோட வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு இவி ஓனராக இப்போ சந்தோஷமாக இருக்கீங்களா, இல்லை எடுத்துட்டோன்னு ஒரு வருத்தத்தில் இருக்கீங்களா?
எடுக்கும்போது கொஞ்சம் வருத்தோடு எடுத்தேன், ஆனால் இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன்.
வருத்தம்னு என்னத்த சொல்கிறீங்க?
நம்ம தேவை ஃபுல்ஃபில் பண்ணுமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்தாலும் இப்போ கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடு தான் இருக்கு.
ஒரு சந்தேக மனநிலையிலேயே எடுத்திருக்கீங்க, இப்போ சந்தோஷமாக தான் இருக்கீங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா உங்கள் டைம் இது பண்ணதுக்கு. சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
Thank you guys. Stay tuned for these kind of, oh sorry, இது Tamil video. Okay, stay tuned guys. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Chef Arun Dot EVயை subscribe பண்ணிக்கோங்க.
காய்ஸ், நாங்கள் வந்து அண்ணா வீட்டுக்கு பின்னாடி தான் ஷூட் பண்ணோம். அதனால் நாங்கள் ஹெல்மெட்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வரல. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹெல்மெட் போட்டு எல்லாரும் வண்டி ஓட்டுங்க. பாய்.